இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் மன்னா கொடுத்தாரு. தேவைக்கு சாப்பிட்டுக்கிடுங்கன்னு சொல்லி கொடுத்தாரு. இவங்க தேவைக்கு சாப்பிடணும். மோசே சொன்னாரு, ஓய்வு நாளுக்கு முந்தைய நாள் கூடுதல் எடுத்துக்கிடுங்க. அவங்க கூடுதல் எடுக்கணும், ஒன்னும் செய்யல. கொஞ்சம் பேர் சேர்ந்து ஒரு சின்ன கம்மட்டி போட்டணும். கம்மட்டி போட்டு யோசிச்சணும், திங்கக்கிழமை கொஞ்சம் கூடுதல் எடுத்தா எப்படி? வெள்ளிக்கிழமை ராத்திரி கொஞ்சம் கூடுதல் எடுத்து வச்சப்போ சனிக்கிழமை ஒன்னும் ஆகலையே, திங்கக்கிழமை ராத்திரி கொஞ்சம் கூடுதல் எடுத்து வச்சா எப்படி? அவங்க ஒரு கம்மட்டி போட்டு யோசிச்சு கொஞ்சம் கூடுதல் எடுத்து வச்சணும். கொஞ்சம் கூடுதல் எடுத்து வச்சுட்டு வீட்டுல காலு வச்சு பார்த்தா வீடு நாறுது. ஒரு தாத்தா காலையில தூக்க எழும்பி வீட்டுல பாக்குறாரு, வீடு நாறுது. தாத்தா சொன்னாரு, வீடு நாறுது, நான் ரோட்டுல போயிட்டு வரேன். ரோட்டுல போயிட்டு வந்து சொன்னாரு, ரோடும் நாறுது. பஸ் ஸ்டாண்ட்ல போனாரு, பஸ் ஸ்டாண்டும் நாறுது. அவர் எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் நாறுது. வீட்டுக்கு வந்தாரு. வீட்டுக்கு வந்து பிள்ளைகள்கிட்ட சொன்னாரு, வீடு நாறுது, ஊரு நாறுது, நாடு நாறுது, எல்லா இடமும் நாறுது. நேரம் தாத்தாவுக்கு பக்கத்துல வந்து என்ன, தாத்தா தூங்கிட்டு இருக்கும்போ நான் ஒரு கெட்ட முட்டையை எடுத்து தாடியில தேய்ச்சி விட்டேன்னு. இந்த தாடியும் கொண்டு பஞ்சாயத்துல போனா பஞ்சாயத்து நாறும். இந்த தாடியும் கொண்டு பஸ் ஸ்டாண்ட்ல போனா பஸ் ஸ்டாண்டு நாறும். இந்த தாடியும் கொண்டு தெருவுல போனா தெரு நாறும். உண்மையில நாற்றம் எங்க இருக்கு? பல ஆட்கள் அப்படி ஆகும். அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, அவங்களால பிரச்சனை, இவங்களால பிரச்சனை, ஒன் தாடி ஆகும் பிரச்சனை. புரிஞ்சவங்க ஒரு அல்லேலியா சொல்லலாம் இல்லையா? உற்சாகத்தோட ஒரு அல்லேலியா சொல்லலாம் இல்லையா? கீழ்ப்படியாமை நாறும்.